வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. behindwoods gold medals 2017ல கேரளாவை சேர்ந்த Dulquer Salmaan best actor critics choice Malayalam அவார்டை வாங்கினாரு. அப்போ அந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்த ஆர்ஜே பாலாஜி, உங்களுடைய ஃபேவரட் தமிழ் ஆக்டர் விக்ரம் பிரபுன்னு எங்களுக்கு தெரியும், நீங்க அடிக்கடி அவரை சூப்பர் சூப்பர்னு சொல்லியிருக்கீங்க, அவரை தவிர உங்களுக்கு பிடிச்ச தமிழ் நடிகர்கள் யாருன்னு ஆர்ஜே பாலாஜி கேட்டாரு. அதுக்கு dulquer salman இளைய தளபதி விஜய்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம இளையதளபதி விஜய் சாரை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு. அதுல எந்த சந்தேகமும் இல்ல. என்டர்டைன்மெண்ட் பண்றதுல விஜய் ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ்னு சொல்லி விஜயை பெருமைப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இங்க இருக்க ஹீரோஸ் எல்லாம் சூப்பர் ஹீரோஸ் மாதிரி, அது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு. அவரது பேச்சை கேட்டு விஜய் அதிர்ந்து போய் உட்கார்ந்திருந்தாரு. உங்களுக்கும் விஜயை பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களுக்கு இளைய தளபதி விஜயை பிடிக்க காரணம் என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.